அயோத்தி மக்கள் ராமனைக் கொண்டாடும் அழகும் தம்பியர் அடங்கிப் போற்றும் பற்றும்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல அயோத்தி மக்கள் ராமபிரானை கண்டதும் அடைந்த ஆனந்தத்தை பத்தி பார்த்தோம். நீங்க எங்களுக்கு அரசனா இருக்க வேற என்ன வேணும்? ஏழு உலகமும் பிரமன் இருக்கும் நாள் வரை நீங்க ஆட்சி செய்யணும்னு வாழ்த்தினாங்க இல்லையா? அந்த அளவுக்கு ராமபிரானோட தரிசனம் அவங்க மனசுல ஒரு பரவசத்தை, ஒரு பக்தியை ஏற்படுத்திடுச்சு. அப்படிப்பட்ட அந்த ராமபிரான் அயோத்தியில எப்படி வாழ்ந்தார், எப்படி மக்களால கொண்டாடப்பட்டார்னு இந்த அழகிய பாடல் நமக்கு சொல்லுது. வாங்க, கம்பர் தன் கவித் திறமையால அங்கே என்ன ஒரு சித்திரத்தை வரைஞ்சிருக்காருன்னு பார்ப்போம்.
இப்பரிசு அணிநகர் உறையும் யாவரும் மெய்ப்புகழ் புனைதர இளைய வீரர்கள் தப்பு அற அடிநிழல் தழுவி ஏத்துற முப்பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுரோம்.
சரி, கம்பர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. இப்பரிசு அணிநகர் உறையும் யாவரும், அதாவது இந்த விதமா இந்த உலகமே வியக்கிற ஒரு சூழ்நிலையில அழகு நிறைந்த அந்த அயோத்தி நகரத்துல வாழ்ந்த எல்லாருமே என்ன செய்தாங்க? அங்க வாழ்ந்த ஒவ்வொருத்தருக்கும் ராமபிரான் மேல இருந்த பக்தி என்னன்னு கம்பர் அடுத்த வரியிலேயே நமக்கு சொல்றார். மெய்ப்புகழ் புனைதர. ஆஹா, மெய்ப்புகழ் அப்படின்னா உண்மையான பொய்யில்லாத புகழ். புனைதர நான் அதை சொல்லிட்டு அதை கொண்டாடிட்டு அப்படியே போற்றிக்கிட்டு. ஆம், அயோத்தியில இருந்த ஒவ்வொரு குடிமகனும் ராமபிரான உண்மையா புகழ் பாடிக்கிட்டு அவரை போற்றிக்கிட்டு வாழ்ந்தாங்க. அவங்க கண்ணுக்கு அவர் வெறும் இளவரசன் இல்லை, ஒரு தெய்வீகமான சக்தியா, ஒரு அவதாரமா தெரிஞ்சாரு. அடுத்த வரி தம்பியர்களை பத்தி பேசுது பாருங்க. இளைய வீரர்கள் தப்பு அற அடி நிழல் தழுவி ஏத்துற. இளைய வீரர்கள்னா யாரு? ராமபிரானுடைய தம்பிகளான பரதன், lakshmana, சத்ருகுணன், இந்த மூணு பேரையும் தான் கம்பர் இளைய வீரர்கள்னு சொல்றாரு. அவங்க என்ன செஞ்சாங்க? தப்பு அற, ஆஹா என்ன ஒரு வார்த்தை, எந்த ஒரு சிறு தவறும் இல்லாம, எந்த ஒரு பிழையும் இல்லாம, ஒரு கணங்கூட பிரியாம, அடி நிழல் தழுவி ஏத்துற, ராமபிரானுடைய திருவடிகளின் நிழலை அப்படியே பற்றி கொண்டு அந்த நிழலிலேயே அவங்க வாழ்ந்தாங்க. இது வெறும் நிழல் இல்லைங்க, அது ராமபிரானுடைய ஆசி, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய அன்பு. அந்த அடி நிழலை தழுவி எப்போதும் அவரை போற்றிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் ராமபிரான் மேல அவங்களுக்கு இருந்த உண்மையான பக்தி, கட்டுப்பாடு, பணிவு. எவ்வளவு பெரிய வீரர்களா இருந்தாலும் அண்ணனின் காலடியில தங்களை பணிக்கிறதுல அவங்க ஒரு பெருமையை பார்த்தாங்க. இப்போ இந்த மொத்த பாட்டோட சிகரம், கம்பர் இங்கதான் தன்னோட கம்பீரமான கடவுள் உணர்வை, ராமபிரானின் முழுமையை வெளிக்காட்டுறார். முப்பரம் பொருளுக்கு முதல்வன் வைகுறும்.
இந்த வரி சும்மா ஒரு சாதாரண வரி இல்லைங்க. முப்பரம் பொருள் அப்படின்னா யார் யார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க மூணு பேரும் தான். இந்த மூணு பெரும் தெய்வங்களுக்கும் முதல்வன், அதாவது மூல பரம்பொருள், இந்த மூணு பேருக்கும் அடிப்படையானவன், இவங்களையெல்லாம் படைத்தவன் யாரு? அவன்தான் ராமன். அப்படிப்பட்ட ராமபிரான் தான் அயோத்தி நகரத்திலே வாழ்ந்தார்னு கம்பர் அழுத்தி சொல்றாரு. ராமபிரான் வெறும் ஒரு அரசனோ இளவரசனோ இல்ல, அவர் அந்த மூன்று பெரும் தெய்வங்களுக்கே முதன்மையான மூலப்பொருள், இந்த உலகுக்கே நாயகன். இப்படிப்பட்ட ராமன் அயோத்தியில வாழ்றாருங்கிறத கம்பர் இங்க கவியாட்டம் ஆடுறார் பாருங்க. ராமபிரான் அங்கே ஒரு மனித உருவத்துல ஒரு இளவரசனா வாழ்ந்தாலும் அவருடைய உண்மையான தெய்வீக தன்மையை கம்பர் இங்க வெளிப்படுத்துகிறார். அதாவது அயோத்தி மக்கள் ராமபிரானோட தெய்வீக புகழை பாடி மகிழ்ந்தாங்க. தம்பிகள் மூவரும் ஒரு நொடி கூட பிழையின்றி அவருடைய திருவடி நிழலையே தஞ்சம் அடைஞ்சு அவரை போற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவர் சாதாரணமானவர் இல்லையே. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருக்கும் மூலப்பொருளான அந்த பரம்பொருளே அயோத்தியில வாழ்ந்தார்னு கம்பர் ரொம்ப அழகா நமக்கு உணர்த்தினார். இப்படி ராமபிரான் அயோத்தியில வாழ்ந்திருக்க அடுத்த பாடல்ல தசரத சக்கரவர்த்தி என்ன ஒரு மகிழ்ச்சியில திளைத்திருந்தார்னு கம்பர் சொல்ல வருகிறார்.